அட காரி சாணி தன்னை.
ஓடுகிற வண்டியோட ஓடுகிற வண்டியோட ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தால் என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோ
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒற்றுமையா ரெண்டு மாடு, என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட.
தென்னமர ஜாதி கோடு, தென்னமர ஜாதி கோடு, தேங்காய் பூப்பதில்லை, கொல்லையில வச்ச முள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை.
என்ன மரம் ஜாதி சோறு தேங்காய் பூப்பதில்லை, கொள்ளையில வச்ச உள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை.
வெட்ட வெட்ட துணிக்கும் கோடி என்ன கொடி நீ அம்மா, வெட்ட வெட்ட துணிக்கும் கொடி என்ன கொடி நீ அம்மா, அத்தழகி காலம்மா காதல் வழிதான் அம்மா.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட.
ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலில சேர்ப்பதில்லை பான்மதுரை கோவில் சாட்சி.
ஆண்டவனை காதலிச்ச பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலித்து மணந்ததற்கு மாமதுரை கோயில் சாட்சி.
ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலில மனத்திற்கு மாமதுரை கோவில் சாட்சி.
அந்த வண்ண காதலிச்ச மாமதுரை மீனாட்சி, காதலித்து வளர்ந்ததற்கு மாமதுரை கோயில் சாட்சி.
தரி.
அப்பாடா இவன் சூரண்டாண்டா, அஞ்சாறு பேத்த வெட்டுவான்டா. அப்பாடா இவன் சூரண்டாண்டா, அஞ்சாறு பேத்த வெட்டுவான்டா. வெட்டினாலும் வெட்டுவான்டா, வெக்கால போட்டு. சலாம் அலைக்கும்.
ஏய்
இல்லைங்க ஐயா, நடக்கிறது பத்தியா? அப்படி ஒண்ணு வச்சுக்கிறான்டா. சுத்துறான் எப்படி மத்தலக்காரன்.
அவன் என்னன்ற, நீ என்னன்ற?
ஏய் மத்தலக்காரா, இது நாய் என்ன அப்புறம் அது என்ன குரங்கா?
ஏண்டா?
ஐயோ, இந்த மாதிரி மெண்டல் புண்டெல்லாம்.
யார்
ஐயா.
ஏன்டா மகாராஜா போட்டு போட்டு அடிக்கிற பையா?
இப்படியா சாமி?
ஏன்டா பையா, ஏன்டா அந்த ஆளை போட்டு போட்டு அடிக்கிற?
எல்லாம் என் நேரம்.
ஆ?
என்ன பண்ண
மகாராஜா வந்தா உன் கூட்டு கேட்டுறா, ஏன்டா அவரை போட்டு போட்டு அடிக்கிற?
ஏய், யார் ஐயா என் மந்திரி?
ஏன்டா கந்திரி?
யார்?
ஐயா, ஐயா, எங்க மாமா சொல்றாரு.
ஏய், யாரு இவரு?
எங்க மாமா.
யாரு?
மாமாடா.
நம்ம கம்பெனி யாரா?
ஓ வாத்தியாரு.
வாத்தியாரு. ஐயோ.
ஏண்டா கம்மியாட்டியா? ஏண்டா கூட்டு என்ன காலில் விழுந்து அடிக்கிறான்டா டேய்.
ஏய், உக்கால போய் வாத்தியார் இருந்தாலும் காலில் தான்.
நான் 5 அடி வா, நான் 5 அடி வாங்கினேன் மத்தவங்க.
செலவு காசு தரல.
ஒரே அடியில தயிர் பிரிய வச்சுட்டு.
என்ன தைலா?
ஆபரேஷன் பண்ணி வந்துக்கிறேன் நான், தையல் பிரியுது.
அவர் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணி
ஏய்,
ஏண்டா கம்மியாட்டியா?
4 நாளா.
யாரா கம்யூனிட்டி?
யாரு கம்யூனிட்டி? யாரு கம்யூனிட்டி?
நீ துணி துவைத்த வரைக்கும் போதும்.
டேய் வெங்கடேஷ்,
என்னடா ஊம்புற?
யாரு?
அவர் படுக்க வச்சு ஊம்புறாருடா.
அண்ணா அண்ணா, காபி சாப்பிட்டீங்களா அண்ணா?
என்ன
நான் முக்காப்பியா தான் சாப்பிட்டேன். காப்பியா சாப்பிட்டேன்.
டேய் பையா கூவனூரா.
ஏண்டா?
ஏண்டா ஏண்டா
ஏண்டா ராஜதாங்களா?
சொல்ற ராஜதாக்கு எப்படியா இருப்பானே.
யாரு தேவடா?
அவரு சொல்றாரு, அவரு கேளு.
நான் யூடியூப்ல போடுற மாதிரி இல்லை.
டேய்
சொல்லுங்க சொல்லுங்க. Good night, good night.
Good நைட்டா?
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும். யார் பாய்க்க பண்ணல நானு.
வாய பாத்தியா? இல்லை சிலிப்பா என்னோட கம்யூனிட்டி.
ஒண்ணு அடிக்கிறான்.
இல்ல முத்தம் கொடுக்குறான்டா அவன்.
நம்ம யாருன்னு தெரியாம அடிச்சிட்டு இருக்கிறான்.
டேய்,
பேர் சொன்னியா இல்லையா? நம்ம பேரா சொன்னியா?
நம்ம பேர் சொன்னேன், கூவனூர் கூட்டி கொடுத்த பையன் சொன்னேன்.
அந்த வேலை நடக்குது.
டேய் வெங்கடேஷ்,
ஏன்டா கொலைக்கிற?
இந்த
ஏன்டா கொலைக்கிறேன்னா?
நாயா நானு நானா நாயா நானு.
எதுடா கொலைக்கிற? பொறுமை நிதானமா சொல்ல. கைதா கம்ப்ளீட் மூஞ்சி அவனு பாத்தியா நல்லா?
வாடா அப்படி, வாடா அப்படி. யாரு மூஞ்ச?
பொறுமை பொறுமை சொல்ற கைதா அடிச்சுனா பண்ணு பதினாறு போட்டுருக்காங்க. பொறுமை சொல்லண்டா. ஏன்டா இப்ப கொலைக்கிற? ஏறி நாயா கம்னரடா. நீ சொல்லுங்க.
என்ன மானாவாரியா பேசுறா? நீ யாரு எனக்கு?
நாங்க ரெண்டு பேர், நாங்க மந்திரி மந்திரி
இந்த மகாராஜா திட்டினா கேட்கணுமா கேட்கறது இல்லையா?
என்னி கேக்குறாங்க வா.
யாரா?
ஒன்னி சொன்னாதானே உனக்கு கோவம் வரும்.
டேய் வெங்கடேஷ், அதை விடுறா.
இத புடுறா.
எதை பிடிக்கணும்?
ஐயா ஐயா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, கதைய கதைய பிடின்றான்.
மறுபடியும் கதையை பிடிக்க வேண்டும்.
டேய் வெங்கடேஷ், இந்த சபை இருக்கிறதா?
சொல்லுங்க.
இப்பதான்டா வந்து இந்த வேலைக்கு. ஏ வெங்கடேஷ், எரி நாய் மேல சொறி நாய் வந்து எழுதுறான்
யாரு சொரி நாயே?
அவன் சொல்றான்.
யாரா சொரி நாயே?
ஏரியில மீன் பிடிக்கிறதா கூண்டு அந்த ஆட்டோ சரியா உயிரை வாங்கினா நல்லா இருக்குதா?
எல்லாம் தலைவலி என்ன பண்ணி போயிடுத்து நானு.
டேய், யாரா அவன்? என்ன மச்சான் பாரு, சும்மா சும்மா ஏய், வாடா. வாடா. வாடா புடுங்கடா, போடா. போடா புடுங்கடா. போடா, போடா. என்னடா நினைச்சுக்கிற? என்ன நினைச்சுக்கிற? ஆளு யார் திறமை? ஆளு யார் திறமை? நீ யார் நினைச்சுக்கிற?
யார் தெரியுமா?
யார்? டேய், வாடா, ஆம்பளை இருந்தா வாடாங்க. ஏய், டேய், வாடாங்க.
அதான் கரெக்ட் தெரியுமா?
வா, கராத்தே தெரியும், வாடா.
அதான் கரெக்ட் தெரியுமா?
டேய், வாடாங்க, இங்க வாடா.
அதான்
டேய், இங்க வாடா.
வாடா பார்க்கலாம்.
டேய், நீ இங்க வாடா.
வாடா பார்க்கலாம்.
டேய், ஒப்ப ஒன்ன ஒருத்தனுக்கே பொறுத்தவன், இங்க வாடாங்க.
இல்ல, அவங்க அம்மா 4 பேத்துக்கு தான் பெத்தாங்க.
டேய், வாடா. வாடா, வாடா, டங் பிளட்டி நாச்சன் கத்திய போடு.
டேய் வெங்கடேஷ்,
டேய், வாடா, வாடாங்க.
போடா புஞ்ச பண்ணியாடா.
டேய், வாடாங்க.
டேய் வெங்கடேஷ்,
டேய்
சபைக்கு வாடா, கிச்சா.
டேய் நான் வரட்டுமாடா?
இருடா, தூ கம்முனு.
ஏன் வருவானா வர மாட்டான்?
டேய், நீ என்ன அடிக்க?
டேய், இங்க டேய். டேய், வாடா. வாடா, வாடா, வாடா.
டேய் வெங்கடேஷ்,
வாடா, வாடா, இங்க வாடா. இங்க வாடாங்க.
டேய் வெங்கடேஷ்.
டேய் டேய்
வரவனா கேட்ட கேள்விகளா? என் மச்சானை போட்டு அடிச்சா என்னடா நினைச்சிருக்கிறீங்க?
டேய் மூச்சு விடுவோம். டேய் நீ
பரதந்தாங்களா 1500 ரூபா உனக்கு சம்பளம் கொடுத்தா எவ்வளோ புட்டா பரதந்தாங்க உண்டா?
ஏய் புரியா? ஐயோ அம்மா
பரதந்தாங்களா உனக்கு 1500 ரூபா வாத்தியார் சம்பளம் கொடுத்தா கூட இருக்கட்டும். ஏண்டா டேய், 1500 ரூபா சம்பளம் கொடுத்தா கூட இருக்கட்டும்.
ஆ ஆ
என்னடா வரவெல்லாம் போட்டு இழுத்து போட்டு அடிச்சா? என் மச்சான் என்ன நினைச்சிருக்கிற? கூண்டூர்ல போய் கேட்டு பாரு. என் மச்சான் ஒரே ஒரு தப்பு கூட செய்ய மாட்டான். சரியான சண்டை நடக்காங்க. சண்டையில உள்ள புத்தானா ஒரு அடி வாங்காத வெளியே போட மாட்டான்.
அம்மா பேமானி பையன் நான்.
என் மச்சான் யாரு நினைச்சா? 6 மாசம் இங்க கூத்தாடுவான், 6 மாசம் மெட்ராஸ் போவான். எதுக்கு எதுக்கு நீ கேள்றா?
ஏய் எதுக்குடா? சீ
எதுக்கு நீ கேள்றா? 6 மாசம் மெட்ராஸ் போவான். எதுக்கு நீ கேள்றா? எதுக்கு நீ கேள்றா?
யாராண்டா தேவடியா பையன்?
ஐய், எதுக்குடா?
எதுக்கு எதுக்கு நான் போறேன் மெட்ராஸுக்கு?
நான் ஊமத்துக்கு போறேன்.
எதுக்குடா?
டேய், என் மச்சான் மெட்ராஸ் பொட்டலா விட்டான், பொட்டலா விட்டான்.
ஆ
டேய் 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 இரா டேய் இரா
என்னடா நினைச்சிருக்க நீ? வாடா. ஏய் ஏய், வந்து அடிச்சு போடுறான்.
யாரா?
ஏய், வந்து அடிச்சு போடுறான்.
டேய் டேய் இரா.
வந்து அடிச்சான்.
டேய்
மச்சான்,
யாரா வா, யாரா வா. ஏந்திரா ஏந்திரா
என்ன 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 என்ன?
ஏந்திரா. எம்மா பெரிய வாத்தியாரா இருந்தாலும் காலுதான்.
ஏய், என்னது?
வாடா அப்படி.
எதுக்கு கூப்பிடுறாங்க? எதுக்கு கூப்பிடுற?
எம்மா பேச்சு பேசுற நிக்கிற.
ஆ ஆ, எப்ப நான் என்ன சொல்றேன்? அந்த கெட்டிக்காரன் ஆன பையங்க. டேய்,
கட்டிக்காரன் ஆட வந்து வையாபுரம் மயக்கப்புறம் போயிடுவான். அவன் 2 அடி தான் அடிச்சான். இவன் என்ன நினைச்சானோ தெரியல, ஒரு 20 25 அடிக்கிட்ட அடிக்கிறான்.
என்னடா நினைக்கிறீங்க? என் மச்சான் யாருன்னு நினைச்சா?
டேய்
அப்பா
இன்னைக்கு அடுத்து என் மச்சான் கையில ஒண்ணுக்கு இருக்கலாம்.
ஆமா, பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறேன் கையில, ஒண்ணுக்கு இருந்துட்டு போ.
மச்சான், ஆனா ஓ, நான் பித்தலாம்டா.
டேய் நீ ஆறாண்டா.
நான் என்ன சொல்றேன்?
ஆ ஆ
உன்னை அவன் அடிச்சானா என் மச்சான் கிச்சாங்கிட்ட சொல்றேன். என் மச்சான் கிச்சாங்கிட்ட சொல்லு.
பிச்சாங்கிட்ட சொன்னாங்க.
இல்லாட்டினா பிச்சிருவான். பிச்சு பிச்சு எடுத்துருவான் உன்னை. பிச்சு அப்படியே எப்படி பிச்சை எடுத்துருவான் மட்டும் பாரு.
இப்ப பிச்சை எடுக்காத.
சரியான பிச்சை மச்சான். நீ எதுக்கு நீ எதிர்க்கே உக்காரு, நான் அந்த மூணுல உக்காந்துக்கிறேன்.
கிச்சா கிச்சா ஊ.
என்ன என்ன?
டேய் வெங்கடேஷ், அது போனால் போகட்டும்.
ஆ போட்டும்.
இந்த சபை இருக்கிறதா சபை, இது எப்பேற்பட்ட சபை?
மச்சான் மச்சான், நான் 2 வருஷமா ஆடுறேன்.
மகாலட்சுமி
உன் வாயில பல்லே இல்ல. இந்த 3வது வருஷம் ஆடும் பார்த்தா பல்லு இருக்குது. எங்க போச்சு இத்தனை நாள் அந்த பல்லு?
இத்தனை நாளா கொத்தனார் வரல, கலவை கிடைக்கல. இப்பதான் செவுரு நான் 2 பக்கம் வச்சுக்கிறாங்க, நடுவுல ஒரு ஜன்னலை திறந்து விட்டுக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, என் மச்சான் சிரிப்பு மணி நேரம் இல்ல வேலைங்க. நல்லா இருந்தாரு ராஜேந்திரங்க சாமானே.
யாரு சாமானு? யாரு சாமானு?
ஐயா, எசமா எசமானே எசமானே,
எஜமானே.
டேய்
நீங்க வந்த பார்த்தாங்க அங்க டோர் திறந்து வாசப்படி ஆடு.
டேய்,
ஓ
ஆ ஆமா.
அது போனால் போகட்டும். இந்த சபை இருக்கிறதா சபை, இது எப்பேற்பட்ட சபை?
மகாலட்சுமி கடாட்சம்
இந்த சபை இருக்கிறதே சபை.
ஓஹோ.
இது எப்பேற்பட்ட சபை?
அவர் என்ன கேக்குறாரு தெரியல. மூணு அர்த்தம் மூளை கட்டை.
மூளை அறுத்துக்கிட்ட மூளை கட்ட.
அவர் என்ன கேக்குறாரு தெரியல.
என்ன கேட்க?
கேடா பையா, எனக்கு முன்னாடி வரக்கூடிய மந்திரி இந்த சபை வரைக்கும் நீ ஆள் யாரு அப்படின்னு மகாராஜா கேக்குறாரு.
ஆமா.
நீ கேளுங்க.
டேய், இந்த சபை இருக்கிறதே சபை.
உங்க வாயால கேளுங்க.
ஆ.
இது எப்பேற்பட்ட சபை?
ஆட கண்ணு கடையா. கேடா பையா, எனக்கு முன்னாடி வரக்கூடிய மந்திரி இந்த சபை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு என்ன கேட்கணும். நீ கேளுங்க.
டேய் விக்கி, இந்த சபை இருக்கிறதே இது எப்பேற்பட்ட சபை?
ஓ. ஆ. ஆட கண்ணு கடையா. கேடா பையா, கேடா மந்திரி, எனக்கு முன்னால வரக்கூடியவன் இது எப்படி வர சபை அப்படின்னு என்ன பார்த்து கேளுங்க.
நான் என்ன மேடம் நானு? வாடா அப்படியே.
இல்ல.
வாடா அப்படியே.
நீ பைத்தியமா அவன் பைத்தியமான்னு எனக்கு தான் தெரியல. பொண்ணு தெரியாம நான் பிடிக்க மாட்டேங்குது.
டேய், அது போனால் போகட்டும். இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய நான்முக வண்ணத்தார் இருக்கும், நாவிலே குடி இருக்கும், நற்கலை வாணிக்கும்.
ஆமா. நாவில குடி இருக்கிறவங்க.
ஆ, ஆ, ஆ.
நான் விட மாட்டேன்.
ஞம், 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 ஞம்.
மியா மியாவா? யாருக்குடா இவன் கூழ குத்துருவான் நாட்டுக்காரன். மியா மியான்றா.
யார் தெரியல?
யாரு?
இவர்தான் வடமாநிலத்துக்காரரு. அப்புன எங்க சாமி இருக்குதா? அப்புன சாமி, அப்புன எங்க இருக்கு சாமி? ஆ, சாமி, அப்புன எங்க சாமி? ஆ, குத்து புனியா.
ஆ, சாமி, அதோ ஓட்டு பாரு, சாமி.
வித்த காட்டுறேன்.
இவர்தான் வடமாநிலத்துக்காரரு.
ஏதுடா வித்த காட்டுறேன்?
ஆ, மியா மியா.
டேய், இந்த சபை இருக்கிறதே லட்சுமி ராஜமுறை சபை.
ஓ. சபை.
ஆமா.
இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய பாதத்திற்கும் நம் நாடு கம்பெனி அனைவருடைய பாதத்திற்கும் சிறியவன் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. கோடான வணக்கம்.
ஆள் விளக்கம்.
விளக்கம் விவரமா. ஆ, மியா மியா.
இசை எங்க புகழ் பெற்ற என்ன சொன்னாரு?
திக்கு திசை தேவரெல்லாம் திசை மாறி ஓடிட்ட.
ஆ. ஓடிடவே.
ஆமா.
கால் கொடைகள் வந்து மேவினே.
கார் கோடகன் வந்து மேவினேன்.
என்னடா இது?
கார் கோடகன்.
என்ன பண்ணாரு?
திக்கு திசை தேவரெல்லாம் திசை மாறி ஓடிடவே.
திக்கு திசை வர்றானா? எங்க ஓடுறானுங்க?
அவன் எங்க ஓடாம ஓட்டும்.
எதுக்கு வர்றானுங்க?
திசை மாறி.
திசை மாறி எதுக்கு வர்றானுங்க?
இவர் வரக்கூடிய வேகத்தில் பயம்.
இவர் வரக்கூடிய வேகத்தில் இவர் ஏன்னா இவர் அரக்கர் குல வம்சத்தில் பிறந்தவர்.
ஆமா.
அப்படி கார்கோடிகள் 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 தம்பி, எங்க அண்ணன் பெயரோ கண்டன், என்னுடைய பெயரோ கார்கோடிகள்.
கார்கோடகன். கண்டன். கார்கோடகன்.
அப்படி இருந்தாலும் தம்பி, என் அண்ணனுடைய நாடோ அஷ்டகிரி, என்னுடைய நாடோ உதயகிரி.
அஷ்டகிரி. உதயகிரி.
அப்படி அஷ்டகிரி உதயகிரியை நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்து வந்தாலும் தம்பி, எங்களுடைய குலம் இருக்கிறதா குலம்.
குலம். உங்களுடைய குலத்தை பத்தி உங்க அண்ணன் தெரிவித்து விட்டார்.
தம்பி, அப்படி இருந்தாலும் எங்களுக்கு எதிரி ஒருத்தர் இருக்கான் தம்பி.
ஆமா. எதிரி.
அவன் பேரு அவன் பேரு ஐயோ!
அவன் பேரு முருகா.
யார் அவன் பேர் சொல்லுங்க?
எதுக்கு?
யார் அவன் பேர் சொல்லுங்க?
யோ,
யார் அவன் பேர் சொல்லுங்க?
ஆ, முறுக்கு முறுக்கு வித்துக்கிட்டு போறான்.
வாடா அப்படியே.
நான் அடிக்கிறோம் அவங்க அம்மா சிரிக்கிறேன். நான் என்ன சொல்றேன்?
முறுக்கா முறுக்கா வித்துக்கிட்டு போறாங்க. சரி, அதை விடுங்க.
டேய், அப்படி என் மூதாதி இருக்கக்கூடிய சூரபதுமன், தாருகன், சிங்கமுகன் இப்படி சொல்லக்கூடிய அனைவரையும் கருவறுத்துட்டான் அந்த முருகன்.
ஆமா. ஆமா.
அந்த திருட்டு மக்கால வழியா இன்னைக்கு விடக்கூடாது.
பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பதாக
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தை எங்க அண்ணன் அழைத்திருக்கிறாரு.
ஆமா.
தனிமையாக செல்லக்கூடாது. மனைவி மங்களவள்ளி.
மனைவி. ஆமா.
அப்படி மங்களவள்ளி அழைத்து இருவரும் ஒன்றாக செல்ல வேண்டும். அப்படி இந்த கார்கோடி அழைத்தேன் என்று மங்களவள்ளியா சீக்கிரமா
ஆ, சரி சரி. கார்கோடகன் மங்களவல்லி அழைக்க மங்களவல்லி தர்பார்.
அழைக்க மங்களவள்ளி பா.
அன்னையிலே வருகிறேன் ஓர் மெய்ஞானி.